ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, 7 காரியங்களை கர்த்தர் அருவருக்கிறார் என்று வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அதில் மூன்றாவது காரியம், குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. பழைய காலத்து தமிழில் எழுதியிருக்கிறதுனால டக்குன்னு நமக்கு புரியாது. குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்த வைக்கக்கூடிய காரியங்கள், குற்றமற்றவர்களை குற்றவாளியாய் தீர்ப்பதும் குற்றவாளிகளை நிரபராதி என்று சொல்வதும் மிகப்பெரிய அநீதி. ஆகவேதான் இந்த இந்திய தண்டனை சட்டங்களை எழுதியவர்கள் ஒரு காரியத்தை 1000 குற்றவாளிகள் ஒருவேளை சட்டத்தின் ஓட்டையிலே புகுந்து தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டனை பெற்றுவிடக்கூடாது. அது இந்த தேசத்திற்கே அவமானம் மாத்திரமல்ல, அது இந்த தேசத்தையே பாழாக்கி போடும். நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது. ஆகவேதான் லஞ்சம் வாங்குவதை கடவுள் எதிர்க்கிறார், வெறுக்கிறார். பரிதானம் வாங்கி கொண்டு நீதிமானை குற்றவாளி என்று தீர்ப்பிடுகிறார். அதை ஆண்டவர் அருவருக்கிறார். குற்றமற்றவருடைய இரத்தத்தை சிந்துகிறவர்கள், அதற்கு காரணமாய் இருக்கிற கைகள், அதை ஆண்டவர் அருவருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய செயல்களினாலே குற்றமற்று இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வருகிறது போல நம்ம வாழ்ந்து விடக்கூடாது. குற்றமற்றிருக்கிறவர்கள் அவர்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் வெகுஜன மக்கள், சாமானிய மக்கள் சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? சட்டமும் காரியங்களும் பணக்காரர்களுக்குத்தான் சாதகமாக இருக்கிறது, ஏழைகளுக்கு சாதகமாக இல்லை என்கிற ஒரு குறை நம்முடைய தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, நம்முடைய தேசம் முழுவதும் இருக்கிறது. ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் இது குறைந்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் ஏழை எளியவர்களுக்கான அரசாங்கமாய் இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு காரியம்தான். ஆண்டவர் அதை விரும்புகிறார். விளிம்பு நிலை மனிதர்களுக்கு நீதி நியாயம் செய்யப்பட வேண்டும். சட்டம் பணக்காரர்களுக்கு வளைந்து கொடுக்கிறது, ஏழைகளை தண்டித்து விடக்கூடாது. ஏழைகளை தண்டித்து விடக்கூடாது. அது ஆண்டவருக்கு அருவருப்பான அந்த காரியத்தை யார் செய்தாலும் ஆண்டவர் அவர்களிடத்திலே அவர் கணக்கு கேட்கிற கர்த்தராய் இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தில் ஒருவேளை நாம் அதிகாரிகளாக இருக்கலாம், நமக்கு கீழே வேலை செய்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே குற்றமற்று இருக்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிற மாதிரி எதையாவது ஒரு தீர்ப்பை, ஒரு காரியத்தை நாம் சொல்லிவிடக்கூடாது. அதை நன்றாய் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்வின் செயல்பாடுகளினால் குற்றமற்றிருக்கிறவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் கவனமாய் நாங்கள் பேச செயல்பட உதவி செய், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.